எடுத்த காரியத்திலே நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். உங்கள்கிட்ட ஆரம்பித்த அந்த அற்பமானதை யார் அசட்டை பண்ண முடியும்? முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். கர்த்தர் மகிமையானதை செய்வார். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை என்கரேஜ் பண்ணுறவங்கள விட நம்ம அதிகமாக யாரை பார்த்துருப்போம்னா நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுறவங்கள பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம முயற்சி செய்து செய்யலான்னு பார்க்குற நேரத்தில் நம்மளை ரொம்ப மட்டம் தட்டி பேசுவாங்க. உனக்கெல்லாம் எதுக்கு இது, நீ எல்லாம் ஏன் இதுக்கு ஆசைப்படுற? அது பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற ஒரு செயலாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு வாங்க போகிற ஒரு பொருளாக இருக்கட்டும், what ever it is, நம்ம நம்முடைய விருப்பத்திற்கு மாறாக பேசுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம விருப்பத்துக்கு அகேன்ஸ்டாக பேசும்போது அவங்க நம்மளை எப்படி ஃபீல் பண்ண வைப்பாங்கன்னா, இதுக்கு நீ தகுதியானவன் இல்லை, இதெல்லாம் உனக்கு ரொம்ப டூ மச் அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஃபீல் பண்ண வைப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அங்கே தான் நம்ம என்ன தீர்மானிக்கிறோங்கிறது நம்முடைய வாழ்க்கையை முடிவு செய்யும். நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்க டிரைவராக இருக்க மாட்டாங்க, இன்னொரு ஆளை ஓட்ட விட்டுருவாங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செயல்படுவாங்க. இன்றைக்கி இந்த இரவு நேரத்தில் நீங்கள் எடுத்த சில தீர்மானங்கள் அல்லது உங்களுடைய சில விருப்பங்கள், இவைகளை நிறைவேற்றணும்னு நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணும்போது அதுக்கு அகேன்ஸ்டாக சிலர் பேசி உங்களை வந்து சப்ரஸ் பண்ணி நீங்கள் தகுதி உள்ளவங்க அல்ல, you are not qualified to receive such things அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே தள்ளி இருக்கிறாங்கன்னா உங்களோடு தான் கர்த்தர் பேச விரும்புகிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கும்போது இப்படி எழுதியிருக்கிறது பாருங்கள். தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், பின்ன ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியைப் போல உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள்? எப்பேற்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? தாவீது யார்? தன் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டவர். தாவீதுடைய சகோதரர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷனில் ஆர்மியில் இருக்கிறாங்க. ஆனால் இவரை மட்டும் குடும்பத்தார் ஆடு மேய்க்க வனாந்தரத்துக்கு அனுப்பிடுறாங்க. இந்த தாவீதை குறித்து ஆராய்ச்சி செய்கிற சில வேத அறிஞர்கள் இப்படி சொல்கிறாங்க, he was an illegitimate child. தாவீதுடைய அம்மாவை குறித்து எழுதியிருக்கவே மாட்டாங்க. மொத்த குடும்பத்திலிருந்து தாவீதை புறந்தள்ளி தான் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டு என் தாசன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் அபிஷேகம் பண்ணுகிறார். ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்குள்ளே அபிஷேகம் பண்ணுறான்னு வச்சுடுங்க, ராஜாவாக, இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவாக. ஆனால் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு உடனே அவருக்கு அந்த சிங்காசனம் கிடைச்சிருச்சா, ராஜாவாக மாறிட்டார் அப்படின்னு பார்த்தா கிடையாது. அகெயின் அனதர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் அதுக்கு மேலே சவுலுக்கு பயந்து ஓடுகிறார்.
இவரை நம்பி இவரு கூட கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கு, இவங்க எல்லாருமா சேர்ந்து சவுல் நம்மளை கொன்றுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து ஒரு ஒரு இடமா ஓடுறாங்க. அப்போ இந்த அனுபவத்தில் தாவீதை பார்த்து சில கேள்விகள் இப்படி எழுந்திருக்கும். இந்த சங்கீதத்தை தாவீது எழுதின முகாந்திரத்தை யோசித்து பார்க்கும் பொழுது நான் இப்படி யோசிக்கிறேன். தாவீதுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்திருக்கும், தாவீதை சுற்றி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கும். உனக்கு ஏன்பா இந்த ஆசைலாம், உனக்கு ஏன் இந்த ஆசை, நீ ஏன் ராஜா ஆகணும்னு நினைக்கிற? ஏதோ சாமுவேல் வயசானவர் தெரியாமல் வந்து சொல்லிட்டாருன்னா நீ விட்டுட்டு போக வேண்டியதானே, நீ ஏன் ராஜாவாக ஆசைப்படுற? தாவீதை பார்த்து சொல்கிறாங்க, பட்சியை போல உன் மலைக்கு நீ பறந்து போ. ஒரு பறவைக்கு என்ன கேரண்டி இருக்கு? அது ஒரு விருப்பப்பட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தாலும் கீழே போய் யாராவது கை தட்டினாலே அது பறந்து போயிடும். மனுஷங்க நடமாடுறாங்கன்னு தெரிஞ்சாலே பறந்து போயிடும். அப்போ தாவீதை பார்த்து சொல்லுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள்? பட்சியை போல உன் மலைக்கு நீ பறந்து போ, உன்னுடைய மலைக்கு போ. நீ ஏற்கனவே ஆடு மேய்ச்சிட்டு இருந்த இல்லையா, அந்த பிஸ்னஸ்க்கே போ. நீ ஏன் ராஜாவை போறேன்னு சுற்றிட்டு இருக்கிற? You are not worth of it, உனக்கு அதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு கூட டிஸ்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தாவீது அதுக்கு கொடுக்குற பதில் என்ன தெரியுமா? நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். சில நேரங்களில் சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்னா, நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை மாதிரியே இருக்கும். மூணாவது வசனம் அதை தான் சொல்லுது பாருங்க, அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வான்? ஃபவுண்டேஷனை சேர்க்காதே. கர்த்தர் கொடுத்த விஷன், கர்த்தர் கொடுத்த தரிசனம், கர்த்தர் அழைத்த அழைப்பு, ஆண்டவர் சொல்லி தான் நம்ம இதை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அந்த ஆதாரமே தகர்க்கப்படுதே. தாவீது ராஜாவாகிறதுக்கு முன்னுக்கூட்டியே பார்த்தீங்கன்னா அவரை அபிஷேகம் பண்ணின சாமுவேலே இல்லாமல் போயிட்டாரு. அப்போ எப்படி இருந்திருக்கும்? யாரும் ஒன்று அபிஷேகம் பண்ணான்னு கேட்டால் யாரை காட்டுறது? அஸ்திவாரங்களும் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வார்? கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நடத்துகிற பாதையில தான் நீங்கள் போகிறீங்க. ஆனால் அது ஒரு மனுஷனுக்கும் புரியல, ஒரு மனுஷனுக்கும் தெரியல, அதை புரிய வைக்கவும் முடியல. உங்கள் ஃபவுண்டேஷனை தகர்க்கிறது போலவே பல கேள்விகள் உங்கள் மேல் எழுப்பப்பட்டாலும் இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவரை சார்ந்து நில்லுங்கள். உங்களுக்கு சாட்சியா, உங்களுக்கு ஆதரவா இருக்க வேண்டியவர்கள் இல்லாமல் போனாலும் சரி, அல்லது வேஷம் மாறினாலும் சரி, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் வாக்கு பண்ணினால் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அந்த விசுவாசத்தோட என்னை அழைச்சது கர்த்தர், என்னை நடத்துவார் அப்படின்னு பிடிச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுடைய வேலையாக இருக்கலாம், உங்களுடைய படிப்பாக இருக்கலாம், நீங்கள் வாங்க போகிற சில ஆசீர்வாதங்களாக இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்க்கிற சில நன்மைகளாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருந்துட்டு போட்டோமே, கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க. நீங்கள் யாரை நம்பியும் கிடையாது. நீங்கள் நம்புகிற மனுஷன் உங்களை கைவிடலாம், ஆனால் உங்களுக்கு வாக்கு பண்ணின தேவன் உங்களை கைவிட மாட்டார். அவரை பிடிச்சிக்கோங்க. ஆயிரம் பேர் உங்களை பார்த்து நீ மலைக்கு பறந்து போ, நீ இதுக்கு லாய்க்கு இல்லை, நீ அப்படி இப்படின்னு ஆயிரம் பேசலாம். ஆனால் அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
கடைசி வசனம் தான் சொல்லுது பாருங்க, கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறது. நீங்கள் செம்மையானவர்கள், உங்களை நோக்கி கர்த்தருடைய முகம் இருக்கிறது. அவர் உங்களை பார்த்துட்டே இருக்கிறார். இதோ என் உள்ளங்கையில் உன்னை வனைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் கண் முன்பு இருக்குன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். எடுத்த காரியத்திலே நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். உங்கள்கிட்ட ஆரம்பித்த அந்த அற்பமானதை யார் அசட்டை பண்ண முடியும்? முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். கர்த்தர் மகிமையானதை செய்வார். உறுதியாய் பற்றி கொள்ளுங்க, கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு நேரத்தில் அற்பமாக உம்முடைய பிள்ளைகள் ஆரம்பித்த அநேக காரியங்கள் மனுஷருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக்கப்பட்டு, தாவீது ராஜாவை குறித்து சொன்னது போல, நீ ஒரு பட்சியை போல் உன் மலைக்கு பறந்து போய் என்று சொல்லுகிற கூட்டங்கள் சூழ்ந்திருக்க, இதெல்லாம் நானே ஆரம்பிச்சேனா அல்லது கர்த்தர் தான் ஆரம்பிக்க வச்சாரா, இதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு யாரெல்லாம் குழப்பத்தோடு இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் பலப்படுத்துங்கப்பா. அத்தனை பேரையும் தட்டி கொடுத்து, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமானவைகளாக இருக்கும் என்று நீர் வாக்கு கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை வாழ வையும், மேன்மைப்படுத்தும், வெட்கப்பட்டு போகாதபடி பிள்ளைகளின் தலை உயர்த்துங்க. இந்த கைகள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர், நீர் பெரிய காரியத்தை செய்யுங்க. அநேக ஜீவனோட சாட்சிகளை கேட்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.